மாணவர்களே, நல்லா கவனிச்சு பாருங்க. நம்முடைய ஜீவியத்துல Christian life is so beautiful. எப்படின்னா காட் நம்மளை உருவாக்குவார். காட் நம்மளை உருவாக்க. நீங்களே பாருங்களேன், நீங்க மத்தவங்களை பார்த்தா முறைப்போம், என்ன அவங்களை என்னை பத்தி ஒரு மாதிரி சொல்லிட்டாங்க, நீ அவரை மூஞ்சியே முழிக்க மாட்டேன்னு. ஆனா உங்களுடைய சரீரத்துக்குள்ளே பாருங்க, என்ன அழகான ஒருமனம் இருக்கு, ஒரு ஐக்கியம் இருக்கு. நல்ல பசியா இருக்கு, நல்ல சுவையான லட்டு கிடைக்குது உங்களுக்கு. லட்டு எடுத்து வாயில போட்டு ஆஹா சுவைச்சிட்டு இருக்கீங்க. சுவை இன்பம் எவ்வளவு நல்லா இருக்கு. சுவைச்சிட்டே இருக்கும்போது நறுக்குன்னு நாக்க பல்லு கடிச்சிருது. கடிச்ச உடனே இந்த நாக்கு, ஏய் பல்லே என்னையா கடிச்ச நீ, ஜாக்கிரதை, இனிமேல் நான் ஒன்னும் ஒத்துழைக்க மாட்டேன், போ, ஜிந்தாபாத் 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 ஜிந்தாபாத், நாக்கு வெளியே தொங்காது. ஆனா பியூட்டிஃபுல் காம்பினேஷன் என்ன தெரியுமா செய்யும்? இந்த நாக்கு அவ்வளவு கடியை வாங்கிட்டு அந்த லட்டை பிரைஸ் the Lord, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம், பல்லே ஸ்தோத்திரம், இன்னும் இன்னும் கடி இன்னும் கடி. So beautiful, right? Christian life is so beautiful. கிறிஸ்தவ ஜீவிங்கிறது it's not individual, it's collective. சேர்ந்து செய்கிறது. பிரியமானவர்களே, கிறிஸ்தவ ஜீவியத்தினுடைய மேன்மையே என் கூட இருக்கிறவங்களுடைய நன்மையவே யோசிச்சுட்டு இருக்கிறது.